வணக்கம். ருத்ராட்சங்கள் ருத்ரனுடைய கண்கள்ல இருந்து தோன்றியதுதான் ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. மனித குலம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த ருத்ராட்சத்துக்கு பல்வேறு வகையான வரவேற்புகள் இருந்திருக்கிறது. தேவி பாகவதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலுங்க. அம்பாலே ருத்ராட்சத்தை பத்தி நிறைய வர்ணிச்சு சொல்றாங்க. இன்னும் சில புத்தகங்கள் அந்த தேவி பாகவதத்திலே சொல்லுது, அந்த கதையா வரக்கூடிய காலகட்டத்திலே ருத்ராட்ச மரத்தினுடைய நிழல்ல தங்கினவனுக்கே வாழ்க்கையில சொர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா அணியிறவங்களுக்கு நல்ல பலன் தானே. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு இன்னைக்கு நம்ம மனசுல எதிர்மறையான எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கிறது. அந்த எதிர்மறையான எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக மாற்றுவதற்கு இது கண்டிப்பாக துணையாக இருக்கும் அப்படின்றது சித்தர்கள் சொன்ன ஒரு வாக்குங்க. இந்த ருத்ராட்சங்கள்ல அதிகமாக அபூர்வாஸ் நிறுவனத்துல பரிவர்த்தனையான ஒரு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒருமுக ருத்ராட்சங்கள்ல. இந்த ஒருமுக ருத்ராட்சம் இந்த மாதிரி இருக்கும், பிறை வடிவில் இருக்கும். மிக சிறந்ததாக சொல்லப்படுகிறது. படிக்கக்கூடியவங்க, வேலை உத்தியோகத்துல தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அது ரொம்ப சிறந்ததாக சொல்லுது. இது எல்லாத்தையும் தாண்டிங்க இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்டாத்தம சனி, சனி மகாதச, சனி புக்தி, இப்படிலாம் சில கஷ்டங்களை அனுபவிச்சக்கூடிய இருக்கக்கூடியவங்க சில பேர் இருப்பாங்க. குறிப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும். மேச ராசிக்காரங்களும் இப்பதான் ஏழரை சனி ஆரம்பம். மீன ராசிக்காரங்களுக்கு அப்படியே நடு பகுதியில போயிட்டு இருக்கு. இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி வெறுமையை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம். ஒன்றும் கிடையாதுங்க. இதுவும் கடந்து போகும்ல, எதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைங்க. அதாவது நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா தோல்வி என்பதே கிடையாது. இப்படி இந்த சனியினுடைய தாக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பு எது தெரியுங்களா? உங்களுடைய மனசுல முதல்ல சாந்தி கிடைக்கணுங்க. இந்த சாந்தி கிடைப்பதற்கு பைரவர் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பைரவருக்கு சும்மா 27 மிளகுல கட்டியே ஒரு துணியில அந்த 5 வகையான கலவை எண்ணெய்களை கலந்து அதை தீபமா ஏற்றி வழிபாடு செய்தாலே ஒரு சாந்தியும் சமாதானமும் கண்டிப்பா கிடைக்கும். இது சத்தியம். நான் பல வருஷமாக இதை நான் செய்து பார்த்துட்டேன். நிறைய ஒரு சாநித்தியமான சூழ்நிலை வீட்டுல ஏற்பட்டிருக்கிறது. எதிர்மறையான சூழ்நிலைகள் அப்படியே அப்படியே நீர்ல உப்பு கரைந்த மாதிரி கரைந்து போகிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலையில இந்த பைரவருக்கு எந்த சிறந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 9 முக ருத்ராட்சங்க. சாதாரணமா வெள்ளியிலேயே கட்டி அதை அணியலாங்க. 9 முக ருத்ராட்சம் பைரவருக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்துல இந்த நகரத்தார்கள் எல்லாம் அவங்களுடைய வீடுகள்ல அவங்க தான் பெரிய கடல் கடந்து வாணிகம் செய்தவர்கள். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுனா அவங்க தான். அவங்க சம்பாதிச்ச காலகட்டங்கள்ல அவங்களுடைய பூஜை அறையில கண்டிப்பா ஒரு ருத்ராட்சம் இருக்குங்க. சிறந்ததாக அவங்க தேர்வு செய்த ஒரு ருத்ராட்சத்தை வைத்திருப்பாங்க. பூஜை பண்ணக்கூடிய வேலையெல்லாம் அவங்க அதை பார்ப்பாங்க.
தரிசன ருத்ராட்சம், நம்ம கண்ணுனால அதை பார்க்கணும் அப்படின்னா பார்க்கறதே ரொம்ப பலன்னு தானே தேவி பாகவதம் சொல்லுது, நான் சொல்லலை. ருத்ராட்சத்தை பார்க்கறது 10,000 மடங்கு பலன் சொல்லுது தானே. அப்படியானா நம்மளோட பூஜை அறையில அந்த 9 முக ருத்ராட்சம் வைத்திருந்தா அது ரொம்ப சிறப்பு. என்ன எதிர்மறையான விஷயங்களா இருந்தாலும் வீட்டுல அந்த தாக்கம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு ஏதாவது நீங்க இங்கதான் வாங்கணும், அபூர்வாசில தான் வந்து வாங்கணும்னு சொல்லுங்க. உங்களுடைய தேவைகளுக்கு ஒரு விளக்கம் நாங்க கொடுக்குறோம், எது சிறப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த காலகட்டத்துல ஏதாவது நிறைய எதிர்மறையான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஒரு 9 முக ருத்ராட்சத்தை வீட்டுல வாங்கி வைங்க, அது எல்லாரும் பார்த்து வழிபாடு பண்ணலாம். ஒரு முக ருத்ராட்சத்தை கழுத்துல அணிந்து கொள்ளலாம். இதுல பிரத்யேகமாக யாருக்கு இப்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுதுன்னா, இந்த சனியினுடைய தாக்கத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 4 பேருக்குங்க. ஒன்று மேச ராசி, இன்னொன்னு மீன ராசிங்க, இன்னொன்னு சிம்ம ராசிக்காரங்க, ஒன்னு கன்னியா ராசிக்காரங்க. இந்த 4 பேருக்கும் வந்து இந்த சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடியவர். அதனால இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இந்த சொன்ன மாதிரி 9 முக ருத்ராட்சம், ஒரு முக ருத்ராட்சம் கண்டிப்பாக திட்டவட்டமாக நல்ல பலனை செய்யும். ஈஸ்வரன் சாட்சியா சொல்லக்கூடிய விஷயம். எங்க வேணாலும் வாங்குங்க, ஆனால் இது ஒரு சிறந்த பொருள். நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை கண்டிப்பாக களைத்து எறிந்து வெற்றிக்கு வித்திடக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ருத்ராட்சங்கள். நன்றி.